வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஷோல்டர் பெயின் தான். ஷோல்டர் பெயின் அப்படின்றது இன்னைக்கு சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய பேருக்கு இருக்குது. இது ஒரு முக்கிய பிரச்சனையாகவும் இருக்குது. இந்த ஷோல்டர் பெயின் வரதுக்கான முக்கிய காரணம் என்னன்னு பார்க்கும்போது, ரிப்பீட்டடாக ஒரு வேலையை நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கும் போது, இப்போ கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னும் போது கரெக்டான ஒரு போஸ்டரில் உட்காந்து நம்ம ஒர்க் பண்ணுறது இல்லை, இல்லை வீட்டில் சில கிச்சனில் ஒர்க் நம்ம பண்ணும் போதாக இருக்கட்டும், அந்த ஒர்க்கை திரும்ப திரும்ப தொடர்ந்து நம்ம ரிப்பீட்டடாக பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு ஸ்போர்ட்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா கிரிக்கெட் விளையாடும் போது போலிங் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லைனா வேறு எந்த ஒரு ஒர்க் பண்ணும் போதும் பைக் டிரைவிங் பண்ணுறதா இருக்கட்டும், ரிப்பீட்டடாக அந்த ஒர்க்கை பண்ணும்போது அந்த இடத்துல ஸ்ட்ரெயின் அதிகமாகும், இதனால் பெயின் ஆகும். இதை நம்ம தவிர்க்கிறதுக்கு சில ரிலீஃப் பண்ணக்கூடிய எக்ஸசைஸை தொடர்ந்து பண்ணோம் அப்படின்னா, ஒரு நல்ல ஃபுட் ஹேபிட்ஸையும் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கட்டாயம் இதுலேருந்து மீண்டு வர முடியும். கூடவே இன்னொரு முக்கிய காரணம் என்னென்னு பார்க்கும்போது ஆர்த்தரைட்டிஸ் பெயின். இந்த ஆர்த்தரைட்டிஸ் பெயின் வந்தாலுமே இதுக்குமே ஃபுட் ஹேபிட்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ எல்லாத்துக்கும் ஓவராலாக பார்க்கும்போது நல்ல ஒரு ஃபுட் ஹேபிட்ஸை நம்ம எடுத்துக்கணும். கீரைகள், பழங்கள், காய்கறிகள், நாட்டு காய்கறிகள் இதெல்லாம் நம்ம தொடர்ந்து ஃபுட் டயட்டில் சேர்த்துக்கிட்டு, கூடவே நல்ல yoga ஸ்ட்ரெச்சஸ் நம்ம பண்ணிக்கிட்டு, எந்த இடத்துல பெயின் இருக்கோ, இன்கேஸ் பெயின் இருந்ததுன்னா ஐஸ் தெரப்பி இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம நம்மளோட போஸ்டரில் எல்லாத்துலேயும் கான்சன்ட்ரேஷன் பண்ணி கரெக்டாக உட்காந்து ஒர்க் பண்ணும் போது கட்டாயம் இதுலேருந்து முற்றிலும் மீண்டு வர முடியும். ஸோ இது அனைத்து வயதினருக்கும் ஏற்ற மாதிரி தான் சில எளிய பயிற்சிகளை இந்த வீடியோவில் நம்ம கொடுத்துருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்க்க போகிறது ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ். நீங்கள் இந்த மாதிரி yoga பிரிக் இருந்தால் yoga பிரிக் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கலாம். ஸோ ஷோல்டரோட ஹரிசாண்டல் ரொட்டேஷன் தான். ஸோ இந்த சைடு ஸ்டிஃப்னஸ் இருக்குது, கை அப்படி தூக்கும் போது பெயின் இருக்குது, ஸ்ட்ரெச் ஆகலை அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல எக்ஸசைஸ் தான் அது. இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம கொடுக்கும் போது நல்ல ஒரு மொபிலிட்டி இருக்கும், நல்ல ஒரு ஸ்ட்ரெச் இருக்கும், நல்ல பிளட் ஃப்ளோ இருக்கும். கண்டினியூஸாக இதை வந்து ஒரு டென் கவுண்ட் நம்ம பண்ணுறோம். பண்ணும்போது நல்லா ஃப்ரீயாக இருக்கும் இந்த ஜாயிண்ட் எல்லாம். இப்போ அப்படியே ஆப்போசிட் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கண்டினியூஸாக ஒரு த்ரீ செட்ஸ் பண்ணும்போது நல்ல ஒரு ரிலீஃப் இருக்கும். இப்போ நம்ம அடுத்த எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். ஸோ அதே மாதிரி yoga பிரிக் இல்லை அப்படின்னா நம்ம வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிறோம். இப்போ கை நம்ம மேலே தூக்கும் போது நம்மளுக்கு ஸ்ட்ரெச்சஸ் ஆகலை, இந்த இடத்துல வந்து பெயின் இருக்குது, ஸ்டிஃப்னஸாக இருக்குது அப்படின்னும் போது இந்த மாதிரி ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு வாட்டர் பாட்டில் வச்சு கூட நம்மளால் பண்ண முடியும். ஸ்டார்ட் பண்ணுங்கள். கையை மேலே தூக்கிக்கோங்க. ஸோ அதில் வந்து அப்படியே பின்னாடி கையை மாற்றிக்கிறீங்க. இந்த இதை மாற்றி மாற்றி நம்ம பண்ணும்போது என்ன ஆகும்னா ஸ்டிஃப்னஸ் இருந்தால் குறையிறதுக்கு இது ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஸோ இதை கண்டினியூஸாக அப்படியே நம்ம பண்ணுறோம். ஸோ இதை வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கவுண்ட் பண்ணுங்கள். ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி ஒரு த்ரீ செட்ஸ் பண்ணால் ஒரு நல்ல ரிலீஃப் இருக்கும். இப்போ அடுத்து பார்க்க போகிற எக்ஸசைஸ் ஒரு ஸ்ட்ரெச்சஸ் தான். ஸோ கையை நல்லா இப்படி வச்சுக்கோங்க, மேலே ரோல் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஸோ மேலே கீழே இது மாதிரி நல்லா மேலே கீழே போயிட்டு போயிட்டு வரணும். அப்போ என்ன ஆகும்னா நம்மளோட Shoulder Joint நல்லாவே ஒரு ஸ்ட்ரெச் இருக்கும், நல்ல பிளட் சர்க்குலேஷன் இருக்கும். ஸ்டிஃப்னஸ் குறையிறதுக்குமே இது ரொம்ப சப்போர்ட் பண்ணும். கண்டினியூஸாக வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கவுண்ட் பண்ணுறோம். ஸோ ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் கேப் எடுத்துகிட்டு ஒரு த்ரீ செட்ஸ் பண்ணால் போதும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற எக்ஸசைஸ், கையை நல்லா அப்படி நீட்டிக்கோங்க, ரோல் பண்ணிக்கோங்க, கட்டை விரலை உள்ளே வச்சுக்கோங்க, அப்படியே ஸ்லோவாக அப்படியே எடுத்துருவாங்க. ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரண்ட்டில் நம்மளுக்கு ஸ்டிஃப்னஸ் இருந்தால் குறையிறதுக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணும். இது நல்ல ஒரு ஸ்ட்ரெச் தான், நல்ல ஒரு ரிலீஃப் இருக்கும், நல்ல ஒரு பிளட் சப்ளையும் இருக்கும். ஸோ கண்டினியூஸாக வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கவுண்ட்ஸ் நம்ம பண்ணுறோம். இதை கொண்டு வரும்போது எல்போவை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு திருப்பி ஃபோல்டு பண்ணுறோம். ஸோ கண்டினியூஸாக பண்ணுங்கள். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கவுண்ட் பண்ணதுக்கப்புறமேட்டு ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் கேப் எடுத்துகிட்டு ஒரு த்ரீ செட்ஸ் பண்ணால் போதும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற எக்ஸசைஸ், நம்மளோட ஷோல்டர்லேயும் நம்மளோட நெக் ஜாயிண்ட்லேயும் ஒரு ஸ்டிஃப்னஸ் இருந்தால் அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு தான். கையை நல்லா மேலே தூக்கிக்கோங்க. ஸோ ஷோல்டரோட பிளேடில் இப்படி ப்ளேஸ் பண்ணுங்கள். ஸோ ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படியே நல்ல ஒரு ஸ்ட்ரெச்சை ஃபீல் பண்ணணும். நல்லா ஸ்ட்ரெச்சை ஃபீல் பண்ணிவிட்டு கால் வந்து திரும்பக்கூடாது. ஸோ நம்மளோட Shoulder Joint மட்டும் ஃபுல்லாக நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி திருப்பணும். நல்ல ஒரு பிளட் சப்ளை இருக்கும் நெக் ஜா நெக் ஜாயிண்ட்லேயும் ஷோல்டர் ஜாயிண்ட்லேயும். ஸோ கண்டினியூஸாக அப்படியே பண்ணிகிட்டே இருங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கவுண்ட்ஸ் வரைக்கும் பண்ணணும். கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக நம்மளோட ஸ்ட்ரெச்சில் இருக்கணும். ஹிப்ல இருந்து தான் திரும்பணுமே தவிர நம்மளோட கால் திரும்பக்கூடாது. ஸோ அந்த பொசிஷனில் அப்படியே இருந்து தான் ட்விஸ்ட் பண்ணணும். ஸோ இது வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கவுண்ட்ஸ் ஒரு கேப் ஃபைவ் செகண்ட்ஸ் எடுத்துகிட்டு த்ரீ செட்ஸ் பண்ணால் போதும். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ் வந்து நம்மளோட ஷோல்டர் பிளேடில் ஸ்டிஃப்னஸ் இருந்தால் அதை குறைக்கிறதுக்கு தான். ஸோ கை அப்படி நீட்டிக்கிறோம். ஸோ இந்த கட்டை விரல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆக்டிவாக இருக்கணும், ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். நம்ம இப்படி கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அப்படியே கொண்டு வரும்போது கட்டை விரல் அப்படியே சாயணும். ஃபுல் ஸ்ட்ரைட் ஃபுல் ஸ்ட்ரெச் நம்ம பண்ணும்போது இந்த இடத்துல ஷோல்டர் பிளேடு நல்லாவே ஒரு ஸ்ட்ரெச் இருக்கும். ஸோ கையை வந்து நல்லா அப்படி கொண்டு வாங்க. ஃபுல் ஸ்ட்ரெச் இந்த அளவுக்கு பண்ணிடுறோம். பண்ணும்போது ஃபுல் ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணி திருப்பி கட்டை விரலை அப்படி கைக்கு கொண்டு வந்துடும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது அந்த இடத்துல நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷனும் நல்ல ஒரு ஸ்ட்ரெச்சும் நடக்கும். ஸ்டிஃப்னஸ் இருந்தால் குறையிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஸ்டார்ட் பண்ணுங்கள். கையை எப்படி வைங்க. ஸோ அப்படியே பொறுமையாக கொண்டு வாங்க. ஃபுல் ஸ்ட்ரெச், திருப்பி அப்படியே back to position, back to position வரும்போது கட்டை விரல் இப்படி வந்துடணும். திருப்பி start, full stretch, back to position, திருப்பி ஸ்டார்ட் பண்ணுங்கள். Full stretch, back to position, elbow bend ஆகக்கூடாது, அப்படியே ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஃபுல் ஸ்ட்ரெச், லங்ஸ் நல்லா ஓப்பன் ஆகுது, ஷோல்டர் ஏரியாவில் நல்லா ரிலீஃபாக இருக்கும், நல்ல ஒரு பிளட் சப்ளை இருக்கும், நல்ல ஒரு டீப் ஸ்ட்ரெச் தான் இது. ஸோ ஸ்லோவாக அப்படியே பண்ணுங்கள், கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ இது அப்படியே கண்டினியூஸாக ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கவுண்ட்ஸ் நீங்கள் பண்ணும்போது ஒரு நல்ல ஸ்ட்ரெச் இருக்கும், நல்ல பிளட் சர்க்குலேஷன் சப்ளை ஆகும். இந்த ஃப்ரோசன் ஷோல்டர் இந்த மாதிரி இருக்கும்போது இதெல்லாம் வந்து ஒரு வார்ம் அப்புக்கும் ஒரு நல்ல ஸ்ட்ரெச்சஸ்க்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ கண்டினியூஸாக ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கவுண்ட்ஸ் பண்ணுங்கள், த்ரீ செட்ஸ் பண்ணால் போதும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற எக்ஸசைஸ், கை அப்படி எடுத்துக்கோங்க. ஸோ இதில் கொண்டு வரும்போது இந்த எல்போ பக்கத்தில் கை அப்படி ப்ளேஸ் பண்ணி ஒரு ஸ்ட்ரெச் கொடுக்குறீங்க. நல்ல இந்த இடத்துல வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரெச்சை ஃபீல் பண்ண முடியும். அந்த பொசிஷன் அப்படியே ஒரு five to ten seconds hold பண்ணுங்கள், திருப்பி ரிலீஸ் பண்ணிவிடுங்க. ஸ்டார்ட் பண்ணுங்கள், கை எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல அப்படியே அந்த பொசிஷன் அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள். One two three four five, அப்படியே பேக் விட்டுருங்க. திருப்பி ஹேண்ட் சேஞ்ச், அந்த பொசிஷன் அப்படியே one two three four five, திருப்பி hand change, one two three four five release. One two three four five. கண்டினியூஸாக வந்து ரெண்டு பக்கமும் ஒரு டென் டென் கவுண்ட்ஸ் நீங்கள் பண்ணணும். ஒரு கேப் ஃபைவ் செகண்ட்ஸ் எடுத்துகிட்டு கண்டினியூஸாக த்ரீ செட்ஸ் பண்ணும்போது ஸோ இந்த லேட்டர்லாம் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மசில்ஸ்லாம் டைட் இருந்தாலும் ரிலீஸ் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற எக்ஸசைஸ், கையை நல்லா மேலே தூக்கிக்கோங்க. ஸோ இதில் வந்து இந்த ஷோல்டர் பிளேடு கிட்ட வச்சுக்கிறீங்க. இந்த இடத்துல ஸ்ட்ரெச் ஆகலை, இந்த இடத்துல ஃப்ளெக்சிபிள் இல்லை அப்படின்னா ஸோ இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரெச் பண்ணுறீங்க. அப்படியே ஒரு ப்ரெஷர் கொடுங்க, நல்லா ஹோல்ட் பண்ணுங்கள். One two three four five. அப்படியே ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணிவிட்டு இந்த பக்கம் one two three four five அப்படியே ரிலீஸ் பண்ணிடுங்க. So hand change, one two three four five release பண்ணிடுங்க. திருப்பி one two three four five. இப்போ பார்த்த இந்த எக்ஸசைஸை கண்டினியூஸாக ஒரு டென் கவுண்ட்ஸ் நம்ம பண்ணால் போதும். ஸோ கேப் எடுத்துகிட்டு த்ரீ செட்ஸ் நம்ம பண்ணணும். ஸோ ஒவ்வொரு ஹோல்டிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபைவ்லேருந்து ஒரு டென் வரைக்கும் வைக்கலாம். ஸோ பெயின் இருந்ததுன்னா ரிலீஸ் பண்ணிக்கலாம். இதை கண்டினியூஸாக ஒரு த்ரீ செட்ஸ் பண்ணும்போது நல்ல ஒரு ரிலீஃப் இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் ஷோல்டர் ரொட்டேஷன். கையை இப்படி வச்சுக்கோங்க. மேலேருந்து இப்படி நம்ம கொண்டு வரும்போது இது எவ்வளோ க்ளோஸராக முடியுதோ அவ்வளோ க்ளோஸராக கொண்டு வரும்போது ஷோல்டர் பிளேடு வந்து நல்லாவே ஓப்பன் ஆகும், நல்ல ஒரு ஸ்ட்ரெச் இருக்கும். ஸோ ஸ்டார்ட் பண்ணுங்கள். கையை ஷோல்டரில் ப்ளேஸ் பண்ணுங்கள், அப்படியே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ அப்படியே கொண்டு வாங்க. எவ்வளோ க்ளோஸராக முடியுதோ அவ்வளோ க்ளோஸராக கொண்டு வந்தீங்கன்னா நல்ல பிளட் சர்க்குலேஷன் இருக்கும், நல்ல ஒரு ஸ்ட்ரெச் இருக்கும். ஸோ ஸ்டிஃப்னஸ் இருந்தாலும் ரிலீஸ் ஆகிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அப்படியே கொண்டு வாங்க. ஒரு டென் கவுண்ட்லேருந்து ஒரு ஃபிஃப்டீன் கவுண்ட், உங்களுக்கு பெயின் இருந்ததுன்னா ஒரு டென் கவுண்ட்டில் அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணலாம். இப்போ அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படியே reverse, one two three four five six seven eight nine ten. இதை கண்டினியூஸாக ஒரு த்ரீ செட்ஸ் பண்ணால் போதும். இப்போ பார்க்க போகிற இந்த எக்ஸசைஸில் கையில் இந்த மாதிரி ஒரு yoga ரோப்போ அப்படி இல்லைன்னா ஒரு ரோப், நார்மல் ரோப் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஸோ இதை பின்னாடி போட்டு நம்ம இந்த இடத்துல ரெண்டு பக்கமும் கையில் பிடிச்சாச்சு. ஒரு மினிமம் லோடு ஒன்று கொடுக்குறோம், ஒரு ப்ரெஷர் ஒன்று கொடுத்து ஆப்போசிட்டில் அப்படி லூஸாக விடாமல் ஒரு டைட் நம்ம கொடுக்கும் போது நல்ல ஒரு ஸ்ட்ரெச் இருக்கும். இந்த ஜாயிண்டில் வந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். இதில் அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள். ஒன், அப்படியே லூஸாக விடக்கூடாது, நல்லா டைட்டாக இருக்கணும். One two three four five six seven eight nine ten. அதே போல் ஹேண்ட் சேஞ்ச். இப்போ இந்த பக்கம் வந்து ஒரு டென் கவுண்ட் பண்ணோம், அதே போல் அந்த டைரக்ஷனில் ஒரு டென் கவுண்ட் நம்ம பண்ணலாம். கண்டினியூஸாக ஒரு த்ரீ செட்ஸ் பண்ணாலே போதும். இப்போ பார்த்தா எல்லா பயிற்சியுமே ஷோல்டர் பெயின் ரிலீஃப்க்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஸோ எல்லா வயதினரும் பண்ணக்கூடிய வகையில் தான் அந்த பயிற்சி இருக்கும். உங்களால் நின்று பண்ண முடியல, வயதானவர்களாக இருந்தால் நீங்கள் சேர் போட்டு அதில் உட்காந்துமே ரொம்ப சுலபமாக பண்ணக்கூடிய பயிற்சி தான் இது எல்லாமே. இதை தொடர்ந்து பண்ணும்போது ஒரு நல்ல பெயின் ரிலீஃப் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும் நம்புகிறோம். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பதிவிட எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.